ஜலான் கெந்திங் ஹைலண்ட்ஸில் நுழையும் வாகனங்களுக்கு விரைவில் கட்டணம் வசூலிக்கப்படும் என்று கெந்திங் மலேசியா பெர்ஹாட் நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டுகளில் இருந்து நிறுவனத்தால் மட்டுமே ஏற்கப்பட்டு வந்த இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தனியார் சாலையை பராமரிப்பதற்கான செங்குத்தான மற்றும் அதிகரித்து வரும் செலவுகள் காரணமாக இந்த கட்டணம் அவசியம் என்று அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. மலைப்பாங்கான நிலப்பரப்பில் கெந்திங் மலேசியாவால் தனியாரால் கட்டப்பட்ட ஜலான் கெந்திங் ஹைலண்ட்ஸ் கெந்திங் மலேசியாவின் சொத்துகளுக்கு அப்பால் உள்ள ரிசார்ட்ஸ் வேர்ல்டு கெந்திங் மற்றும் பிற மலை இடங்களுக்கு பாதுகாப்பான அணுகலை வழங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜலான் கெந்திங் ஹைலண்ட்ஸின் அதிக பயன்பாடு மிகப்பெரிய அளவிலான தேய்மானத்தை ஏற்படுத்தி உள்ளது என்றும், மேலும் சாலை பயனர் பாதுகாப்பை உறுதி செய்ய நிலையான பராமரிப்பு தேவைப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலைப்பகுதிகளில் பணிபுரிவது சவாலானது என்றும் ஆபத்தானது என்றும், எனவே அனைத்து பயனர்களுக்கும் சாலை மற்றும் சரிவுகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு இது மிக அவசியம் என்றும் அத்தரப்பு அறிவித்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.